போகலும் இறைவனுக்கு மொழி பழசு பொறுப்பு நண்பர்களே, திருப்பி ஆடு வீடியோ தான். இன்றைக்கும் மேய்ச்சல் முறை ஆடு, அதாவது ஏற்கனவே ஒரு வயதானவரை போட்டு வீடியோ எடுத்திருந்தோம். அவங்க சொல்லியிருந்தாங்க ஆடு தான் எனக்கு வந்து சொத்து அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது ஒரு நல்ல ஒரு வீடியோவாக இருந்துச்சு. ஸோ அதே மாதிரி இன்றைக்கி அம்மா வந்து கிட்ட இந்த வயசுலையும் அவங்க வந்து ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருக்காங்க. இப்போ அவங்க மேய்ச்சிட்டு இருந்தாங்க, பார்த்தேன், உங்கள் வீடியோ இருக்கலாமான்னு கேட்டேன். சரி பண்ணுப்பா அப்படின்ட்டாங்க. ஸோ அவங்களோட வயசோட எக்ஸ்பீரியன்ஸு எப்படிலாம் ஆடு பார்த்துட்டு ஆடு வளர்த்துருக்காங்க, என்ன மாதிரிலாம் ஆடு மெயின்டைன் பண்ணிருக்காங்கன்றதை கேட்டுருவோமா? வாங்க வீடியோக்குள்ள போகலாம். உங்கள் பேர் என்னன்னு சொல்லுங்கம்மா.
என் பேர் பாண்டியம்மான்ற பாப்பாய்யா.
பாப்பாயி, ரைட்டு. எந்த ஊர், எந்த தாலுக்கா?
பாண்டாங்குடி, கீழே பாண்டாங்குடி, மேலூர்.
பதினெட்டாங்குடி, கீழே பதினெட்டாங்குடி, மேலூர். சரி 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 சரி. இப்போ நீங்கள் ஆடு மேய்க்கிறீங்க, எத்தனை வருஷமாக பண்ணுறீங்க இந்த தொழிலை?
ம் நாங்கள் பண்ணுறோம்ப்பா ஐம்பது வருஷமாகவே மேய்ச்சிக்கிட்டு இருக்கோம். இப்போ இந்த தான் பிழப்பு, வேறு விளப்பு இல்லையா.
ஐம்பது வருஷமா. சரி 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 சரி. வேற குழப்பம் இல்லை. சின்ன பிள்ளையிலேருந்து இந்த வேலை தானா இல்லை?
நாங்கள் சின்ன பிள்ளையிலேருந்து இந்த வேலை தான். நான் பள்ளிக்கூடத்துக்கும் போகல, எதுக்கும் போகல.
ம்
இந்த மாடே மேய்ச்சி தான் கஞ்சி குடிச்சிக்கிட்டு இருக்கோம்.
ஆடு மேய்ச்சா கஞ்சி குடிக்கிறீங்க. கல்யாணத்துக்கு முன்னாடி அப்படிதான், கல்யாணத்துக்கு அப்புறமா அப்படிதான்.
ஆடு மாடு. அப்போ கல்யாணத்துக்கு முன்னுக்கே ஆடுதான் மேய்ச்சேன், இப்பயும் ஆடுதான் மேய்க்கிறேன், மாடுதான் மேய்க்கிறேன்.
ஆ சரி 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 சரி. இப்போ ஆடு அப்படின்னோடனே ஃபர்ஸ்ட் வந்து தீவனம் அப்படின்னு ஏற்கனவே ஐயா சூப்பராக சொல்லியிருந்தாங்க.
வேறு
நிறைய பண்ணைகள் வந்து காசு போட்டு தீவனம் போட்டு பண்ணுறாங்க. நீங்கள் பெரும்பாலும் மேய்ச்சல தான் பண்ணுறீங்கன்னு நினைக்கிறேன்.
நாங்கள் மேய்ச்சதே, வேற ஒன்றும் பண்ண மாட்டோம்.
வேற எதுவும் பண்ண மாட்டீங்க.
ஆ ஆ
கஞ்சி வர்றது தான் இறாதுகளுக்கு. இது போக வேற கஞ்சி தண்ணி கஞ்சி தண்ணி ஊற்றுறீங்களா வீட்டில்?
கஞ்சி வீட்டில் வைப்போம்.
வீட்டில் இப்போ என்னம்மா கஞ்சி தண்ணி வைக்கிறீங்க?
ஆ ஒரு உடி அரிசி போட்டு காய்ச்சி தண்ணியாக கலக்கி வைப்போம்.
தண்ணியை கலக்கி வைப்பீங்க. வேற புண்ணாக்கு கிண்ணாக்கு எதுவும் போடுறதில்ல?
ஆ புண்ணாக்கெல்லாம் போட மாட்டோம்ப்பா, போட மாட்டோம்.
ரேஷன் அரிசி தண்ணி கஞ்சி தான்.
ரேஷன் அரிசியாக ரேஷன் அரிசியாக அதை போடுவோம்.
சரி சரி சரி.
ஒரு குட்டி மூணு குட்டி ரெண்டு குட்டி குறையாம போடுவோம். எங்கள் ஆடு சின்ன ஆடுதே, சின்னதான் தெரியும்.
குறையாம போடும். நாட்டாடு, பியூர் நாட்டாடு தான் வச்சிருக்கீங்க, பார்த்தேன்.
நாட்டாடு நாட்டாடு.
ஃபுல்லாக நாட்டாடு தான். இதில் விற்பனை வாய்ப்புலாம் எப்படிமா இருக்கு உங்களுக்கு?
இப்போ நான் எங்கிட்ட வந்து வியாபாரி வந்து துளுக்கோடு வாங்கிட்டு போவாயா.
சரி
வீட்டில் வந்து ஐயாயிரம் நாலாயிரத்தி ஐநூறுரூவா ஆறாயிரரூவா பெரிய ஆடாக இருந்தா.
சரி சரி.
இப்போ வந்து கறி எழுநூறுரூவா விற்கிதான்.
ஆமாம்,
இப்போ ஏ பத்து கிலோ ஆடு ஏழாயிரத்துக்கு வாங்கி போகிறாங்க.
நல்ல விலை. இப்போ முன்னையோட இப்போ கொஞ்சம் விலையும் கூட போகுது.
ஆ ஆ ஆமாம்
நல்லா வியாபாரம் நல்லா இருக்குது. சரி, இப்போ இதில் உங்களுக்கு வியாபாரத்தில் வந்து ஒரு நாளைக்கு இவ்வளோ சம்பளம்னு வரும்ல, எவ்வளோ வருது உங்களுக்கு ஒரு நாளைக்கு மினிமம்?
சரி வரமுப்பா. ஒரு நாளைக்கு எங்களுக்கு சாதாரண சம்பளம் நூறுரூவா வருமையா, அவ்வளோதான்.
அவ்வளோதான், அவ்வளோதான் கிடைக்கும். ஒரு நாளைக்கு நூறுரூவா சம்பளம் கிடைக்கும்.
ஆ ம் எங்களுக்கு சொந்த ஆடுப்பா.
ரைட்டு. இப்போ நீங்கள் உங்கள் சொந்த ஆடு தான் மேய்க்கிறீங்களா? வேறு சொந்த ஆடு, வேறு யாரும் ஆடையும் வாங்கி மேய்க்கல?
ஆடு ரெண்டு பேர் ஆடு மேய்க்கிற, ரெண்டு ஒரு ஒரு ஆடு கொடுத்தா
ஒரு ஆடு ஒரு ஆடு நிற்கிது. அது உங்களுக்கு எவ்வளோ கொடுப்பா ஒரு நாளைக்கு உங்களுக்கு?
எங்களுக்கு குட்டி வரோம்.
குட்டி உங்களுக்கு ஒரு குட்டி உங்களுக்கு ஒரு குட்டி அவங்களுக்கு, அந்த கணக்கில் ஓடும்.
ஆ
சரி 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 சரி. இப்போ வந்து உங்களெல்லாம் வே அதாவது மேய்க்கிறீங்க, இறபாடெல்லாம் ஃப்ரீ, அதை விட்டுருவோம். நோய் அப்படின்றது எல்லா பக்கமும் உள்ளது தான்.
ம் ம்
எப்போ என்ன நோய் வரும்னு யாருக்கும் தெரியாது. ஸோ அந்த பட்சம் நோய் வந்தால் என்னென்ன மாதிரி பண்ணுவீங்க?
அதெல்லாம் அங்கே கொட்டவடி இருக்குது டாக்டரு, கொட்டவடியில் இருக்கா டாக்டருவ.
ஆ சரி
உடனே சொன்னோன்னு அங்கே வந்துடுவாங்க. நாங்கள் ஆடு வச்சுருக்கவங்களுக்கெல்லாம் இங்கே வந்து அவங்க பராமரி பார்த்து மருந்து மாத்திரை.
சரி சரி. நீங்கள் கை வைத்தியம் பண்ணுவீங்கல்ல, உங்களுக்கு தெரிஞ்ச கை வைத்தியம்?
நான் கை வைத்தியம் வந்து நாட்டு வைத்தியம் வந்து மருந்து கொடுப்போம்.
ம் என்ன என்னென்ன மருந்து எது கொடுப்பீங்க? இப்போ சளி, காய்ச்சல், கழிச்சல் இது மாதிரி.
காய்ச்சல் சளிக்கெல்லாம் மிளகு வெத்தலை கொடுப்போம், ஓமம் கொடுப்போம், தெரிஞ்சுக்கிட்டே அதுதான் கொடுப்போம்.
சரி சரி
அப்புறம் ஆஸ்பத்திரி வைத்தியத்தை.
சரி, ரைட்டு. இது போக வந்து இப்போ கழிச்சலுக்கு என்ன பண்ணுவீங்க?
கழிச்சலுக்கு
ரெண்டு தான் மெயினான விஷயமா இருக்கு ஆடுகளில்.
கழிச்சலுக்கப்பா தயிர் இருக்குல்ல, தயிர் அதுதான் போடுவோம்.
ஆ வெறும் தயிர்.
ம் வெறும் தயிரை உப்பள்ளி போட்டு நல்லா புளிக்க வச்சு அப்படியே ஊற்றிடுறது.
தயிர் எப்படி போடுவீங்க? ஆ
ஒரு பாட்டில் கடை கடை கடண்டு இரநூறு முந்நூறு ஊற்றணும் ஒரு குட்டிக்கு.
சரி, ஒரு குட்டிக்கு டக்குன்னு நின்று போகும், எதுவும் இப்போ பாதிப்பு இருக்காது.
நின்று போகும். ம் ம்
சரி சரி. இப்போ குட்டி பிறந்த உடனே வந்து டிடி இன்ஜெக்ஷன் சொல்லி இப்போ வளர்ப்பாளர்கள்லாம் பண்ணுறாங்க.
ம்
பண்ணையில் வளர்க்குறாங்கல்ல, ம பதுமையில் பண்ணை, தலையில் பண்ணை வச்சு பண்ணுறாங்கல்ல, அவங்க பூரா வந்து டிடி இன்ஜெக்ஷன் போடுவாங்க. பிறந்த குட்டிக்கு ஒரு நாளுக்குள்ளே போடணும், அதிகபட்சம் ஒரு நாள் ஆறு மணி நேரம் சிறந்தது. நீங்கள் அந்த மாதிரி ஏதாவது பண்ணுறீங்களா?
அதெல்லாம் போட மாட்டோம்ப்பா.
ஆரோக்கியமாக இருக்குது.
ம்
வேறு தடுப்பு மருந்து, இந்த ஆன்டிபயோட்டிக், அது முன்னாடி இந்த நோய் கால மருந்து எதுவுமே பண்ணுறதில்ல, தடுப்பூசி எதுவுமே போடுறது கிடையாது.
ஆஹா அதெல்லாம் அதெல்லாம் போட மாட்டோம் போட மாட்டோம்
ஆரோக்கியமாக இருக்குது ஆடுகள்லாம்.
அதெல்லாம் போட மாட்டோம்.
ம் பரவாயில்ல. அது எதுவுமே பண்ணாமலே உங்கள் ஆடுகள்லாம் ஆரோக்கியமாக இருக்குன்றீங்க.
எந்த போட ஆ
ஏமா இப்போ இப்போ இருக்கிறது பூரா உங்கள் வீட்டு குட்டியை தானே, இல்லை வாங்கின குட்டி
எங்கள் வீட்டு குட்டி, என் மக வீட்டு குட்டி, எங்கள் வீட்டுதான்.
பூரா? எதுவுமே வெளியே வாங்கலை, எதுவுமே வீட்டிலேருந்து உற்பத்தி ஆனதுதான் பூரா, வீட்டு உற்பத்தி பொருட்கள் தான்.
வாங்கலை வாங்கலை. ம் ம்
சரி சரி. இப்போ ரோட்டில் மேயுது, ரோட்டில் மேயும் போது அடி அடிப்பட்டு அது பண்ணிடாதுல்ல,
படாது. அதுக்கு மேலே பண்ண அடியெல்லாம் படவே படாது. இந்த பட்டத்தை வச்சு காப்பாற்றிக்கிடுவா.
தப்பிச்சுக்கிறோம். சரி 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 சரி
எங்களுக்கு தெய்வம் கையில் இருக்குல்ல, அது காப்பாற்றிக்கிறோம். அடி படாது. சா ஓட்டி அளவில் பதனமாக ஓட்டிக்கிட்டு போவாங்க. என்ன அனுப்புகிறாங்க.
சரி சரி சரி, அவ்வளோதான், வேறு எதுவும் கிடையாது.
ம் வேற என்னப்பா?
இங்கே வியாபாரங்கள் வந்து பெரும்பாலும் வியாபாரி இல்லாமல் தனிப்பட்டு யாரும் வாங்க மாட்டாங்க உங்கள்கிட்ட.
ம் தனிப்பட்டு உரிக்கிற வந்து வாங்க. கிளம்ப வருதுல்ல, நேத்தெல்லாம் கிளம்ப வந்துச்சு எங்கள் ஊரில்.
சரி சரி. இப்போ இங்கே மூவ் பண்ணுறது என்ன மாதிரி ஆடு நல்லா மூவ் ஆகுது? கரு சுத்த கருப்பாடு மூவ் ஆகுதா, இல்லை கலர் ஆடு மூவ் ஆகுதா?
கருப்பாடு தான் வாங்க.
கருப்பாடு தான் விரும்புவாங்க. செம்பரியா மேய்க்கல அப்படின்னா வெள்ளாடா வச்சிருக்கீல,
செம்மறி ஆடு மேய்க்கிறதுக்கெல்லாம் அது கிடைக்கு பத்தணும்.
கிடைக்கு பத்தனா இது நம்ம பாடு மேய்ச்சிக்கலாம்.
வீட்டில் போடக்கூடாது.
சரி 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 சரி.
அது வீட்டில் ஓட்டா சீக்கு வந்துடும்.
ஆ கடையில் கிடந்தால் தான் பெஸ்ட்டு.
ம் இது அங்கனக்குள்ள வீட்டில்
ஸோ அதனால தான் பெரும்பாலும் மேய்க்கிறப்பல வெள்ளாடு மேய்க்கிறது. அதை நான் நிறைய வாட்டி கேட்க நினச்சேன், இதுதான் ஏன் எல்லாரும் மேய்க்கிற வெள்ளாடா மேய்க்கலையே செம்பரியா மேய்க்கிறதுலேன்ட்டு.
அங்கே போய் கடையில் வயலில் தான் போடணும். அதை வயலில் படுத்துக்கானதாத்தே அது சீக்கு சரங்கு எதுவும் வராது.
ஆ வீடுகளில் போட்டால் சீக்கிரங்கள்லாம் வரும், எல்லா வேலையும் இருக்குது அதுக்கு.
ம் ம்
ஏகப்பட்ட நோட்டு இல்லைன்னா முட்டுக்கடை வளர்க்குற மாதிரி தனியாக போட்டு பராமரிக்கணும்.
அது வந்து வீட்டில் வளர்க்குறோம், ரெண்டு ஒன்று வளர்ப்பாங்க.
ஆ மொத்தம் வளர்க்குறது கஷ்டம்,
நம்மெல்லாம் ஒத்த கையாளி வளர்க்க முடியாது.
அது உண்மை.
அதனால இதுக்காக தான் வளர்க்கலாம்.
சரிங்க சரிங்க சரிங்க.
சாயந்தரம் ஒரு ஆள் மாற்றணும், காலையில் ஒரு ஆள் பற்றி வந்து செத்த முப்பாட்டி அப்புறம் கொண்டாடணும்.
ஆ ஆ ஆ ஆ அதெல்லாம் இதில் அந்த பிரச்சனை இல்லை.
அதுக்கு ரெண்டு மூணு வேலை இருக்குது.
சரி ரைட்.
இது மத்தியானமாக பற்றலாம், இந்நேரம் கூட பற்றலாம்.
சரி, ஆ இது எத்தனை மணி நேரம் பத்துவீங்க மொத்தம்?
மொத்தம் எப்படி போனாலும் பன்னெண்டு மணிக்கு தான் நான் பற்றுவேன்.
காலையில் பன்னெண்டு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுவீங்க. ஸ்டார்ட் பண்ணி எத்தனை மணி எத்தனை
பற்றி ஆறு மணிக்கு தான் போவேன் வீட்டுக்கு.
வீடு ஆறு மணி ஆயிரம் வீடு போவ. சரி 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 சரி.
வீட்டுக்கு போக ஆறு மணி போகுது. அது போயிடுச்சு. அது அங்கே
அங்கே போயிருச்சு. நீ அதை எப்படி விரட்டிட்டு வருவீங்க?
அங்கே தான் போகணும்.
அவங்க எங்கே போகிறாங்க அங்கே தான் செய்யணுமோ?
ஆமாம், இங்கே என்னத்துக்கு நீ இங்கே எனக்கு வர வேண்டியதே.
அது ரைட்டு.
இப்போ அது எங்கேயோ போதாங்க, மேய்ச்சிட்டே போயிட்டே வேண்டியது நமக்கு.
போய்கிட்டே இருங்க, வெள்ளாமை விளைச்சலுக்கு மட்டும் போகாம.
எல்லாம் மேய்ச்சி போகாம பாருங்க, இல்லை அதுக்கு ஒரு பஞ்சாயத்து வந்துடும்.
ஆத்தாடி விட்டா கொண்டு விட மாட்டாங்களா? ஏப்பா விட்டா கொண்டு இதே படைச்சிட்டாண்டா இதுக்குள்ள வரக்கூடாது இல்லையா?
<laughs> சரி, அது உண்மைதான், அது உண்மைதான்.
அது இங்க இருக்க இங்க இருக்கிற முதலாளியா?
ரொம்ப நன்றி. இப்போ முதலாளி இல்லை, தொழிலாளி தான் இருக்கு உள்ள. ரொம்ப நன்றிம்மா.
ஆ சரிப்பா சரிப்பா வா சரி.
அதாவது இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான விஷயம் கிடச்சிச்சு. என்னன்னா, எனக்கு ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸ். எப்படின்னா, கழிச்சலுக்கு ஒரு புது வைத்தியம் கிடச்சிருக்கு. அம்மா கிட்டத்தட்ட நிற்கலை, ஆடு ஓடிடுச்சுன்னு போயிட்டாங்க. ஆடு பூரா நிற்க மாட்டேங்குதுப்பா தம்பி அப்படின்னு ஓடிட்டாங்க. நானும் விரட்டி பிடிச்சி பார்த்து போகும்போது ஓடிடுச்சு ஆடு, அவங்களும் போயிட்டாங்க. ஸோ இன்றைக்கி நம்ம கிடைச்ச விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு புது மருத்துவம் கழிச்சலுக்கு. அதாவது தயிரில் வந்து உப்பை போட்டு புளிக்க விட்டு அதை ஊற்றுனா வந்து ஒரு கழிச்சல் சரியாக இருந்துச்சுன்னா ஒரு இயற்கை மருத்துவம் உண்மையிலே சிறந்ததாக இருந்துச்சு. நிறையா அதே மாதிரி நம்ம குரூப்பில் நிறைய விஷயங்கள் ஓடிச்சு. கால்சியம் பற்றி ஓடிச்சு. ஸோ கால்சியம் பற்றி நானும் தனியாக பேசியிருக்கேன் போன வீடியோவில். ஸோ இங்கே எதுவுமே எதுவுமே தெரியாதவங்க அவங்க கால்சியம் கீல்சியம் எதுவுமே போடுறது கிடையாது. இயற்கை முறையில் மேய்கிறது தான் உணவு, தீ தீவனம் வேளாண்மை எதுவுமே கிடையாது. இருந்தாலும் ஒரு ஆரோக்கியமான ஆடுகளை வளர்க்குறாங்க. கேட்டால் எந்த நோயுமே வந்ததில்லை அப்படின்றாங்க. அது வந்தாலும் பெரும்பாலும் இந்த சின்ன நம்ம கழிச்சல் அப்படின்ற பொதுவாக இருக்கிறது, அது என்னதான் மருத்துவம் போட்டாலும் வர்றது தான். அதுக்கு இயற்கை முறையில் மருத்துவம் பார்த்துக்கிறேன் அப்படின்னா முடியாத பட்சத்துக்கு டாக்டரை கூப்பிடு அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இந்த மாதிரி இன்னும் நிறைய பேர் டைரெக்டாக போய் நம்ம பார்த்து வீடியோ எடுப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் பட்டன் அமுக்குங்க. நம்ம ஃபேஸ்புக் பேஜ் இருக்குது, அதையும் ஃபாலோ பண்ணுங்க. இன்னும் நல்ல வீடியோ சந்திக்கிறேன். உங்கள் ஜாஃபர்.